வளரும் நாடு என்று பெருமையோடு பேசுகிற இந்திய நாட்டில் ஒரு மூன்று நாள்ல மூணு லட்சம் பயணிகள் நேரடியாக பாதிக்கப்படும் போது ஒட்டுமொத்தமான உலக நாடுகளும் இந்திய நாட்டை காரி துப்புறதுக்கு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. ஒரு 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 தனியார் நிறுவனம் ஒரு அரசை மிரட்டி இருக்கிறது. இந்திய அரசை மிரட்டி நேற்று அந்த ஃபிளைட்ஸ் டியூட்டி டைம் லிமிடேஷன் அப்படிங்கிற அந்த ரூலை திரும்பி பெற்றுச்சு மத்திய அரசு. ஒரு மத்திய அதாவது வேளாண் மசோதாவை எதிர்த்து விவசாயிகள் போராடுறான், ஒரு வருஷம் போராடுறான், அதுக்கப்புறம் தான் திரும்பி வாங்குது. ஆனால் அதோடைய விவசாயிகள் போராடின பாதிப்பு நேரடியாக மத்திய அரசுக்கு இல்லை. அப்போ இங்கே நேரடியாக மக்களை பாதிச்சதுனால கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் த இந்தியா முழுக்க ஸ்தம்பிச்சு ஆள் ஆளுக்கு எக்ஸலத்தில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க, யூடியூப்ல போடுறாங்க, இந்தியா முழுக்கூடிய செய்தியாக மாறுது, உலக செய்தியாக மாறுதுன்னு மத்திய அரசே பின்வாங்கி இல்லை சாமி திரும்பி கொடுத்துருங்கிறான். விமானிகள் வந்து எட்டு மணி நேரம் ஓய்வெடுக்கணும்னு சொன்னதற்கு எங்ககிட்ட போதிய விமானி ஓய்வெடுத்துட்டா இந்த விமானிகள் இல்லை, ஓய்வெடுத்து விட்டால் எங்களுக்கு விமானிகள் வந்து குறைவா இருக்காங்க, அதனால வந்து வண்டி இயக்க முடியல, அப்புறம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுச்சு, டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, பருவநிலை கோளாறு ஏற்பட்டுச்சு, வானிலை மாற்றம் ஏற்பட்டுச்சு, என்னெல்லாமோ சாக்குகளை சொல்லி கடைசியாக தான் சொல்லுது ஒன்றிய அரசு கொண்டு வந்த மத்திய அரசு கொண்டு வந்த அந்த F T D L flight duty time limitation அப்படிங்கிற அந்த விதியினால தான் நாங்கள் பாதிக்கப்பட்டுட்டோம், அதனால தான் விமா விமானத்தை எடுக்க முடியலன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த விதியவே மத்திய அரசு திரும்பி பெற்றிருக்கு. ஒரு மோனோபொலி கல்ச்சர் வந்து இருந்தால் அது எவ்வளவு பாதிப்பை உருவாக்கும் என்பதற்கு இந்த விமான சேவை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.